ஆமாம் பார்வதி, நீ எதுக்காக என்னை காதலிக்க மாட்டேங்கிற? என்னை காதலிச்ச ஏன் அதை நீ சொல்ல மாட்டேங்கிற? எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்ப அது என்னன்னு உன்கிட்ட கேட்க மாட்டேன். நீயா ஒரு நாளைக்கு என்கிட்ட வந்து அதை சொல்லுவ என்று அவன் சொல்லவும், என்ன அன்பு, உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்களே தேவையில்லாம உங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க என்று பார்வதி சொல்லவும், ஏன் பார்வதி, உன் மனசுக்குள்ள இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு அதை வெளியில காமிக்காம உன்னை நீயே ஏமாத்திட்டு இருக்க என்று அன்பு கேட்கவும், அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சும் ஏன் அப்படி அவன் கிட்ட கேட்டான்? அப்படி கேட்க வச்சு அவதான் காதலிச்சத ஒத்துப்பாள்னு நினைச்சான். ஆனா அப்பவுமே பார்வதி அவளுடைய காதலை அன்பு கிட்ட சொல்லாமலே இருந்தா. அதுதான் அத்தை பையன் கல்யாணம் பண்ணிக்கணும் என்கின்ற எண்ணத்திலேயே இல்ல. தன்னுடைய குடும்பம் பிரிந்திருக்கிறது நிலைமையில் இந்த கல்யாணத்துக்கு அதனாலதான் ஒண்ணு செய்யறீங்களா? ஒரு காரணத்துக்காக அவ அதை மறைச்சாலும் அவனுக்கு நல்லாவே தெரியும். இருந்தும் பார்வதியை சீண்டுவதற்காகவே பார்வதியை அவன் கேள்வி கேட்டான். இல்ல அன்பு, இப்ப உங்ககிட்ட எதை நான் சொல்ற மனநிலை இல்ல. நான் இன்னொரு வாட்டி இத பத்தி நம்ம பேசலாம். இப்ப எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் என்று சொன்னவள், என்ன பண்ணுவது, நான் என்னுடைய காதலை உங்ககிட்ட சொல்லிட்டேன், உங்க காதலும் என்கிட்ட சொல்றதுக்கு எவ்வளவு தயங்குறீங்க என்று அன்பு கேட்கவும், நான் தான் சொல்றேனே அன்பு, இப்ப எதுவும் சொல்ற நிலைமையில நான் இல்ல, நான் வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். ஒரு நிமிஷம் இரு பார்வதி, ஏன் நான் சொல்ல வந்த விஷயத்த கூட காதல வாங்காம நீ பாட்டுக்கு போற என்று அன்பு கேட்கவும், இப்ப நான் எதையும் கேட்கிற நிலைமையில இல்ல, நீங்க சொல்றத கேட்டுக்கிட்டு இருக்கிறத நிலைமையிலையும் நான் இல்ல அன்பு, அதனால நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அவள் அங்கிருந்து கிளம்பினாள். அன்பு அவளை பார்த்து கொண்டே நின்றான். போ பார்வதி, நீ எங்க மாமா பொண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தானே நீ சொல்ல வந்ததை கூட சொல்லாம நானும் நீ எப்ப சொல்லுவேன்னு பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பா சொல்லுவேன். கூடிய சீக்கிரத்துல உனக்கு எல்லா உண்மையும் புரிய வரும் பார்வதி. அப்ப நீ தான் என்னோட மாமா பொண்ணு, நான் தான் உன்னோட அத்தை பையன்னு தெரிஞ்சா நீயே ஓடி வந்து கட்டி பிடிச்சி என்கிட்ட உன்னுடைய காதலை சொல்லுவ. அதுக்காக அதுக்காகத்தானே நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று அவன் சொல்லிக்கொண்டே இருந்தான். பார்வதி, சாரி பார்வதி, உன்னை இந்த மாதிரி பாக்குறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆனாலும் மாமா பொண்ணுகிட்ட விளையாண்டதில்ல, கொஞ்ச நாளைக்கு உன்கிட்ட விளையாண்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன். என்ன மன்னிச்சிடு பார்வதி என்று அவன் சொல்லிக்கொண்டு அப்படியே அவனுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தான். இங்கு பார்வதி வீட்டுக்கு நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது அன்பு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு அவளுக்கு மனதில் ஆணி அடித்தது போல இருந்தது.
நான் காதலிச்சவர்கிட்ட எப்படி என் காதலை சொல்லாம நான் மறைக்க முடியும்? என்னதான் அம்மா அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்னாலும் முத முத என் மனசுக்குள்ள வந்தது அன்புதானே. அந்த காதலை என்னால எப்படி மறக்க முடியும்? இதை நான் எப்படி கையாள போறேன்? இதுல இருந்து நான் எப்படி மீண்டு வர போறேன்? ஒன்னும் புரியலை என்று நினைத்து கொண்டு அப்படியே அவள் வருத்தப்பட்டு கொண்டு வீட்டிற்கு சென்று வீட்டிற்கு சென்ற பார்வதியின் முகத்தை அம்மா பார்க்கவுமே, என்ன பார்வதி, என்ன ஒரு மாதிரியா டல்லா இருக்க என்று கேட்கவும், அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாமா? இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொன்னா அம்மா எப்படி எடுத்துப்பாங்க? அம்மா தானே அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. இப்ப போய் நான் அன்பை காதலிக்கிறேன்னு சொன்னா அம்மா எப்படி ஒத்துப்பாங்க? இது அம்மா கிட்ட சொல்லலாமா இல்ல வேணாமா? என்ன பண்றது என்று அவள் ஒரு சிந்தனையில் இருந்தாள். இத சொன்னா அம்மா மனசு கஷ்டப்படுமா என்று கூட அவள் நினைத்து பார்த்தாள். ஆனா தன் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு பாரத்தை யார்கிட்டயாச்சும் சொல்லணும் போலதான் இருக்கு. அது நம்ம அம்மாவா இருந்தா என்ன என்று அவள் எண்ணவும், சரி என்று இந்த விஷயத்தை அம்மாவிடம் சொல்லலாம் என்று அவள் முடிவுக்கு வந்தாள். அப்பொழுது அம்மா என்று அவள் கூப்பிடவும், சொல்லு பார்வதி, என்ன விஷயம் என்று அவள் கேட்டாள். அம்மா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம், இப்படி வந்து உட்காரேன் என்று அவள் சொல்லவும், என்ன பார்வதி, என்ன விஷயம்? அப்பா வேற கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு, அவருக்கு சாப்பாடு வேற கொடுக்கணும், அவர் தோட்டத்து பக்கம் இருக்காரு. நீ என்னன்னா ஏதோ செய்திய சொல்லணும் சொல்லி கூப்பிடுற, என்ன விஷயம் சொல் என்று அவள் கேட்கவும், ஒன்னும் இல்லம்மா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் கூப்பிடுறேன், சீக்கிரமா வா என்று சொல்லவும் அவளும் தன் மகள் அருகில் வந்து அமர்ந்தாள். சொல்லு பார்வதி, இப்ப சொல்லு, என்ன விஷயம் என்று கேட்கவும், அம்மா உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன் நான் நீ என்று அவள் இழுத்து கொண்டே இருந்தாள். என்ன பார்வதி, கூப்பிட்டு வச்சு நானி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, செய்தி என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு என்று அம்மா கோபமாக கேட்கவும், அம்மா நீ கொஞ்சம் கோவப்படாதம்மா, நான் சொல்ல வந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் அமைதியா கேளுமா என்று அவள் சொல்லவும், சரி சொல்லு என்று அவள் சொன்னாள். அம்மா, நம்ம கீர்த்தனா நிச்சயத்துக்கு நான் போயிருந்தேன் இல்ல, அப்ப பார்த்து எங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டது என்று சொல்லவும், என்னது காதல் ஏற்பட்டதா? என்னடி சொல்ற? என்ன பெரிய குண்டத்துக்கு என் தலையில போடுற? யாரது, யார் நீ காதல் பண்றவரு என்று காமாட்சி அவளை கேள்வி கேட்கவும், அம்மா நீ கொஞ்சம் பதறாம இரு, நீ இந்த மாதிரி டென்ஷன் ஆனால எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சொல்ல வந்த செய்தியை கூட சொல்லாம விட்டுடுவேன் போல அப்படி இருக்கு.
என்று அவள் சொல்லவும், பார்வதி நீ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுகிறத என்கிட்ட சொல்லுடி, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு என்று சொல்லவும், அம்மா நான் வந்து நான் வந்து என்று அவள் இழுத்து இழுத்து பேசவும், என்னடி இப்படி இருக்க, சொல்ல வந்ததை சொல்லேன் என்று அம்மா கேட்கவும், அம்மா நான் நம்ம ஊருக்கு ஃபேக்டரி கட்ட வந்திருக்கார்ல அன்பு. ஆமா அந்த தம்பி நல்ல தம்பி, ஊருக்காக நல்லது பண்ணுது, அன்னைக்கு என்கிட்ட பேசினது அந்த தம்பிக்கு என்னடி என்று அவள் கேட்கவும், ஆனா எனக்கு தான் ஏதோ ஆயிடுச்சு என்று பார்வதி சொன்னாள். உனக்கு ஏதோ ஆயிடுச்சா, என்னடி சொல்ற என்று கேட்கவும், ஆமா நான் கீர்த்தனா நிச்சயத்துக்கு வந்தப்ப அன்பை எனக்கு தெரியும், அவர் மேல எனக்கு காதல் வந்துருச்சு, அது அவர்கிட்ட நான் சொல்லல, ஆனா அவர் என்னை பார்த்ததே அவருக்கு என் மேல காதல் வந்திருக்கும் என்று நானும் நம்பியிருந்தேன். ஆனா ஒரு நாள் நீ திடீர்னு அத்தை பையில தான் கல்யாணம் பண்ணிக்கணும் நீ சொல்லவுமே நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஒரு நிமிஷம் யோசிச்சு கூட பார்த்தேன். அவரை நான் திரும்பவும் பார்க்க மாட்டேன் என்று தான் நினைச்சேன். ஆனா நான் காதலித்தவரை என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போறப்ப என்னால என் காதலை மூடி மறைக்க முடியல. அதுக்காக நம்ம குடும்பத்தில் உள்ள சந்தோஷத்தையும் என்னால் கெடுக்க முடியல. இப்ப நான் என்ன பண்றதுன்னு தெரியாம நான் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேம்மா என்று அவள் சொல்லவும், என்ன பார்வதி என்ன சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியல. உண்மையாலுமா நீ அன்பு தம்பிய காதலிச்சியா? என்னடி இப்படி சொல்ற, என் தலையில ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறியே என்று அம்மா நடிக்கவும், அம்மா அதுக்குத்தான் நான் அப்பவே நீ பதறாத என்று சொன்னேன். ஆனால் நான் அப்ப காதலிச்சம்மா, ஆனா இப்ப காதலிக்கல. ஆனா அவரை பார்க்கும்போது எனக்கு அந்த நினப்பு என்னை வந்து வந்து கொல்லுதுமா, அதுதான் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு என்று பார்வதி சொல்லவும், இங்க பாருடி, இந்த லவ் எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து ஒத்து வராது. பேசாம அத்தை பையனை வேணா நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ, வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச அவ்வளவுதான் என்று அம்மா சொல்லிவிட்டு கோபமாக செல்லவும், என்னது அம்மா நான் சொல்ல வரதையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த அன்பு வேற அப்பப்ப என்கிட்ட வந்து பேசுறத பார்க்கையில எங்க நான் அவரை காதலிக்கிறேன்னு அவர்கிட்டயே சொல்லிடுவேன் போல இருக்கு என்று பார்வதி புலம்பிக் கொண்டு அவள் மனதை நோகடித்துக் கொண்டிருந்தாள். இந்த விஷயத்தை நான் எப்படி கையாள போறேன் என்று அவளுக்கு தெரியாமல் புலம்பிக் கொண்டிருந்தாள். பார்வதியிடம் கோபமாக பேசிவிட்டு அறைக்கு சென்ற அம்மா பார்வதியை பார்த்து திட்டிக் கொண்டாள். என் லூசு மகளே, அந்த அன்பு தான் உன்னோட அத்தை பையன்.
மாப்பிள்ளை சொன்னார்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்த நானும் சொல்லாம மறைச்சிட்டேன். ஆனா நீ தவிக்கிற தவிப்பை பார்க்கையில எனக்கு தாண்டி கஷ்டமா இருக்கு. ஆனா தம்பி தான் உன்கிட்ட கொஞ்சம் விளையாண்டு பார்க்கணும், இந்த விஷயத்த சொல்ல வேணான்னு சொல்லுச்சு. அதனாலதான் அமைதியா இருக்கேன். என்னை மன்னிச்சிடு பார்வதி என்று சொல்லிவிட்டு அவள் அவளுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். இங்கு குமார் அவனுடைய ஒரு வேலை விஷயமாக அந்த சைடாக செல்லும் போது அன்பை பார்த்ததும், அன்பு தம்பி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா என்று, என்ன தம்பி வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறீங்க என்று கேட்கவும், இல்ல அங்கிள் கொஞ்சம் வேலை, அதனாலதான் வர முடியல. நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க உடம்பெல்லாம் எப்படி இருக்கு என்று குமாரை கேட்கவும், தம்பி நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க? அன்னைக்கு நீங்க வந்து விட்டுட்டு போனதுல இருந்து கொஞ்சம் உடம்பு நல்லா தான் இருந்துச்சு, இப்பதான் கொஞ்சம் வெளியில வந்துட்டு இருக்கேன்ப்பா என்று அவர் சொல்லவும், சரி அங்கிள், இனிமேல் அந்த ரவுடி பையன் வந்து அவன்கிட்ட நீங்க எந்த பேச்சும் வச்சுக்காதீங்க, அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா என்கிட்ட சொல்லுங்க என்று அன்பு சொல்லவும், இல்ல தம்பி, இனிமே அவன்கிட்ட இருந்து எந்த பிரச்சனையும் வந்தால் கண்டிப்பா நான் உங்ககிட்ட சொல்றேன் என்று குமார் சொல்லிவிட்டு அப்படியே அவனுடைய வேலை அனைத்தையுமே விசாரித்து விட்டு அவர் அந்த இடத்தை விட்டு சென்றார். மாமாவை பார்த்தாச்சு, அத்தை பொண்ணு யாருன்னு தெரிஞ்சிச்சு, அம்மா கிட்டையும் சொல்லியாச்சு. இதுக்கப்புறமா நான் எப்படி மாமா கிட்ட நல்ல பேர் வாங்கி நான் சீக்கிரமா பார்வதியை திருமணம் செய்கிறது என்று எனக்கு ஒண்ணுமே புரியல. கடவுளே, எல்லாத்துக்கும் நீ தான் பக்கபலமா நிப்ப, இந்த ஒரு விஷயத்துக்கும் நீயே எனக்கு உதவிடு என்று அன்பு சாமியிடம் கேட்கவும் அந்த சாமி இவனுக்கு உதவும் என்று அவன் நம்பிக்கையில் இருந்தான். இவன் இப்படியே புலம்பிக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கவும் அந்த வழியாக வந்த செல்வி, என்ன சார் யாரையோ மேலேயே பார்த்து பார்த்து பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் என்று கேட்கவும், ஒன்னில்ல செல்வி, உனக்கு தெரியாததா, என்னுடைய மாமா பொண்ணை நான் காதலிக்கிறேன், அந்த மாமா பொண்ணு என்னை காதலிக்க வைக்கணும், அது இல்லாம எங்க வீட்டுல எல்லோருக்குமே சம்மதம் தான், ஆனா எங்க மாமா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பாரான்னு தெரியல, எங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஒரு தீராத பகை வேற இருக்கு என்று அன்பு செல்வியிடம் சொல்லவும், என்ன அன்பு சார் சொல்றீங்க, உங்க மாமா பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணணுமா, உங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஆகாதா என்று அவள் ஆச்சரியமாக கேட்கவும், ஆமா செல்வி, அந்த விஷயத்தை ஏன் கேக்குற, அது ஒரு பெரிய போராட்டம் என்று அவன் சொல்லிக்கொண்டு, எனக்கு என்னமோ ஒரு சந்தேகமா இருக்கு, நீங்க உண்மையை சொல்லுங்க, உங்க மாமா பொண்ணு யாரு, நீங்க யாரு, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க, நீங்க சொல்றத பார்க்கும்போது பார்வதி சொல்றத பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒரு ஒற்றுமை தெரியுதே, நீங்க ஏதாச்சும் என்கிட்ட மறைக்கிறீங்களா சார் என்று செல்வி கேட்கவும், என்ன செல்வி, உன்னுடைய தோழியும் என்னையும் ஏதே எதையோ மறைக்கிற மாதிரியே நீ பேசுற, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல என்று அன்பு சொல்லவும், இல்ல சார், அவளும் அவங்க அத்தை பையனை தான் தேடிட்டு இருக்கா, நீங்களும் உங்க மாமா பொண்ணுன்னு சொல்றீங்க, ஆனா ரெண்டு பேத்துக்கும் குடும்பம் பகன்னு சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல என்று சொல்லவும், செல்வி பார்வதி அவங்க அத்தை பையனை தேடிட்டு இருக்காங்க. ஆனா அத்தை பொண்ண யாருன்னு என்னங்கிறது விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா அத்தை பொண்ணையும் மாமாவையும் நான் தான் எப்படி சமாளிக்கிறது என்று எனக்கு ஒன்னும் புரியல செல்வி என்று அவன் புலம்பிக் கொண்டிருக்கவும், அது யாருன்னு வேணா சொல்லுங்க, நான் வேணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பார்க்கறேன் என்று செல்வி சொல்லவும், கண்டிப்பா செல்வி, இந்த விஷயத்துக்கு உங்ககிட்ட நான் ஹெல்ப் கேட்காமல் இருக்க மாட்டேன், கண்டிப்பா கேட்பேன் என்று அன்பு சொல்லவும், கண்டிப்பா சார், உங்களுடைய காதலுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். சரி சார், நான் கிளம்புறேன் என்று செல்வி சொல்லவும், ஆமாம் செல்வி, நீ ஊர்ல இருந்து எப்ப வந்த என்று அன்பு கேட்கவும், இன்னைக்கு காலையில தான் சார் வந்தேன், கொஞ்சம் பக்கத்துல வேலை, அதான் இப்படி வந்து உங்களையும் பார்த்து ஒரு நல்ல விஷயத்த கேட்டு விட்டேன். சரி சார், எனக்கு நேரமாயிடுச்சு, அந்த வேலையை முடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் ஆச்சு, நான் டெய்லியும் கிளாஸ் போகணும், பார்வதியும் வந்திருப்பா, நம்ம அப்புறமா பார்க்கலாம் சார் என்று சொல்லிவிட்டு அவள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். பாவம் செல்வி, அவளுடைய தோழி பார்வதி தான் நான் காதலிக்கிறேன், அவர்கிட்ட என்னால சொல்ல முடியல, ஆனா இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா கண்டிப்பா சொல்லிடுவேன், அதுக்கப்புறமா அவளுடைய ஃபேஸ்ல ஒரு சந்தோஷம் தெரியும், அதை பாக்குறதுக்காகத்தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று அன்பு சொல்லி அவனும் சந்தோஷப்பட்டு கொண்டான். பிறகு செல்வி அவருடைய வேலையை முடித்துவிட்டு பார்வதியும் செல்வியும் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். என்னடி செல்வி, ஊருக்கு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்க போல இருக்கு என்று பார்வதி கேட்கவும், ஆமா, நான் என்னமோ ஊருக்கு போயிட்டு வந்து செம்ம ஹாப்பியா தான் இருக்கேன், மேடம் எங்க இருந்து ஹாப்பியா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது என்று செல்வி கேட்கவும், என்னடி வளர்ற, நான் என்ன ஹாப்பியா இருக்கேன், ஆமா அன்பு சார் உங்ககிட்ட ஏதாச்சும் பேசினாரா என்று கேட்கவும், அன்புன்னு சொல்லவும் தாண்டி எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, அன்பு வந்து என்கிட்ட பேசினார் தெரியுமா, அவர் என்னை காதலிக்கிறேன்னு சொல்றாரு, அதுதான் எனக்கு ரொம்ப பயமா போச்சு. ஏன் பார்வதி என்ன சொல்ற, எங்க இன்னொரு வாட்டி சொல்லு என்று செல்வி கேட்கவும், ஆமாடி அவர் என்ன லவ் பண்றேன்னு சொல்றாரு, அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல என்று சொல்லவும், ஐயோ நான் எப்படி மறந்தேன் தெரியலையே என்று அவள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, என்னடி என்ன மறந்த என்று பார்வதி கேட்கவும், ஆமாடி நான் ஊருக்கு போக அன்னைக்கு உன்கிட்ட சொல்ல வந்தேன்ல, அன்னைக்கு அன்பு சாரையும் பார்த்தேன், அவர்கிட்ட நீ அவரை காதலிக்கிற மாதிரின்னு சொன்னேன், அப்ப அவர் என்கிட்ட என்ன காதலிக்கிற பொண்ண நான் காதலிப்பேன், உங்க அத்தை உங்க அத்தை பையன் கிடைக்கிற வரைக்கும் என்கிட்ட சொன்னாரு. ஆனா இன்னைக்கு பார்த்தப்ப அவங்க மாமா பொண்ணு அவங்க மாமாவையும் பார்த்துட்டேன் என்கிட்ட சொன்னாரு. அவர் என்கிட்ட சொன்னதை நானும் சரின்னு கேட்டுட்டு வந்துட்டேனே, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எப்படி அவரு உன்னையும் காதலிச்சுட்டு அவங்க மாமா பொண்ணையும் கல்யாணம் பண்ண முடியும்? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு அன்பு சார நினைச்சாலும் ஒன்னு நினைச்சாலும் எனக்கு தலைய சுத்துது என்று செல்வி புலம்பிக் கொண்டு, நீ வேற போடி, அவர் தான் என்னை குழப்புறாருன்னா நீ வேற என்னை போட்டு குழப்பாத, அவரு வேற ஏதோ சொல்லியிருப்பாரு, அவரு உன்னிடம் சொன்னது அப்படி காதுல விழுந்திருக்கும். இத பத்தி நம்ம பேச பேச நம்மளுக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். இத பத்தி அப்படியே விட்டுடு வா, நம்ம டைலரிங் கிளாஸ் போகலாம் என்று இருவரும் பேசிக்கொண்டே சென்றார்கள். ஆனால் செல்வி மூளைக்குள் அன்பு சொன்ன வார்த்தையும் செல்வி சொன்ன வார்த்தையும் ஓடிக்கொண்டே இருந்தது. எதனால அன்பு அப்படி சொன்னாரு, எதனால செல்வி இப்படி சொல்றா என்று அவள் சிந்தித்துக் கொண்டே இருந்தாள். இருவருமே டெய்லரிங் கிளாஸ் சென்றுவிட்டு அவர்கள் வீட்டை நோக்கி நடந்து செல்லும் போது, என்னடி செல்வி, காலையில பேசினதை வச்சு ஏதோ யோசிச்சுட்டு இருக்க போல என்று அவள் சொல்லவும், ஆமாம் என்று அவள் சொன்னாள். அப்பொழுது சரி செல்வி, இன்னைக்கு அம்மா கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வர சொன்னாங்க, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்று அவள் சொல்லவும், சரிடி பாத்து போ, எனக்கும் அம்மா சில பொருளெல்லாம் வாங்க சொல்லி கடைக்கு போறேன் என்று அவள் சொல்லிவிட்டு இருவருமே அவர்கள் வேலையை பார்ப்பதற்கு சென்றார்கள். ஆனால் செல்வி மூளைக்குள் அந்த விஷயத்தை பற்றி சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கவும் அவள் அன்பு ஃபேக்டரி வழியாக செல்லவும் அங்கு அன்பு நிற்கவுமே செல்வியை பார்த்து விட்டாள். அன்பு சார் என்று செல்வி கூப்பிடவும், என்ன செல்வி, காலையில தான் பேசியிருப்போம், இப்ப என்ன திடீர்னு என்று கேட்கவும், எனக்கு காலையிலிருந்து ஒரு விஷயம் என் மண்டையை குடஞ்சுக்கிட்டே இருக்கு, நீங்க அதற்கு பதில சொல்லுங்க. நீங்க அன்னைக்கு சொன்ன பதிலுக்கும் இன்னைக்கு சொல்ல பதிலுக்கும் எனக்கு ஒண்ணுமே புரியல என்று சொல்லவும், என்ன செல்வி என்னாச்சு, நீ ஏதோ ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கிற மாதிரி தெரியுது என்று அன்பு கேட்கவும், குழப்பம் இல்ல, சரியான குழப்பத்துல இருக்கேன், எனக்கு மண்டையை வெடிச்சிடும் போல இருக்கு, நீங்க ஃபர்ஸ்ட் இதுக்கான உண்மையை சொல்லுங்க என்று செல்வி கேட்கவும், என்ன என்று அன்பு கேட்கவும், அன்னைக்கு நீங்க நான் பார்வதியை காதலிக்கிறேன் என்று சொல்லவும், என் என்னை காதலிக்கிற பொண்ண நானும் காதலிப்பேன்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்க? உங்க மாமா பொண்ணை பார்த்துட்டேன், மாமாவையும் பார்த்துட்டேன், நான் மாமா பொண்ணை தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணணும்னு சொல்றீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல அன்பு சார்.
அப்ப பார்வதி உங்க மாமா பொண்ணு இல்ல, பார்வதி உங்களுடைய காதலியா? இதுல யார நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க? பார்வதியை தவிர்த்து வேற யாராச்சும் உங்க மாமா பொண்ணா இருக்காங்களா? எனக்கு இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க அன்பு சார். எனக்கு தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. அதை யோசிச்சு யோசிச்சு மத்த எந்த விஷயத்தையும் என்னால யோசிக்க முடியாத அளவுக்கு இருக்கு என்று செல்வி கேட்கவும், செல்வி இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சு உன்னை குழப்பிக்கிற, சரி இப்படி வந்து உட்காரு என்று ஒரு நாற்காலியை காண்பித்து அதில் அவரை அமரவிட்டு இவனும் எதிரில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தான். சொல்லுங்க அன்பு சார், இன்னைக்கு இந்த விஷயம் கேட்காம நான் போக மாட்டேன், எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வராது என்று செல்வி சொல்லவும், சொல்றேன் செல்வி, அமைதியா கேட்டுக்கோ. அன்னைக்கு நீ சொன்ன மாதிரி என்ன உருகி உருகி காதலிக்கிற என்னுடைய பார்வதிய நான் கண்டிப்பா காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணுவேன். ஆனாலும் என்னோட மாமா பொண்ணையும் நான் காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணுவேன். உனக்கு இதுல என்ன குழப்பம்? பார்வதியை தவிர்த்து வேற யாராவது உங்க மனசுக்குள்ள இருக்காங்களான்னு எனக்கு தெரியணும். ஐயோ செல்வி, இப்பவும் உனக்கு புரியலையா? நான் காதலிக்கிற பொண்ணு என் மாமா பொண்ணு ஒரே பொண்ணு தான் என்று அன்பு அந்த உண்மையை செல்வியிடம் சொல்லவும், என்ன அன்பு சார் சொல்றீங்க? அப்ப பார்வதி தான் உங்க மாமா பொண்ணா? குமாரங்கள் தான் உங்களுடைய மாமாவா என்று அவள் கேட்கவும் அவனும் சிரித்துக்கொண்டே ஆமாம் என்று சொன்னான். அப்ப நீங்க தான் உங்க அத்தை பையனா என்று கேட்கவும், நானே தான் நானே தான் பார்வதியோட அத்தை பையன் என்று சொல்லவும் மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. ஏன் சார் இந்த விஷயத்தை நீங்க பார்வதி கிட்ட சொல்லாமலே சொல்லலாமே, அவளும் சந்தோஷப்படுவாளே, எதுக்காக இந்த ஒளிவு மறைவு என்று அவள் கேட்கவும், இல்ல செல்வி, நான் மாமா பொண்ணுங்க கிட்ட விளையாண்டதில்ல, பேசினதில்ல, ஜாலியா எந்த ஒரு விஷயத்தையுமே நான் பண்ணதில்ல. ஆனா இப்பதான் என்னுடைய மாமா பொண்ணு பார்வதியை தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த விஷயம் எல்லாத்தையுமே நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காகத்தான் இந்த உண்மையை யாருக்கிட்டையும் சொல்லாம இருக்கேன். இன்னொரு விஷயம் தெரியுமா? பார்வதியோட அம்மா காமாட்சி அத்தை, அவங்களுக்கும் நான் தான் அவங்க நாத்தனார் பையனை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. நானும் அத்தை கிட்ட பார்வதி கிட்ட இப்போதைக்கு நீங்க எதுவுமே சொல்லாதீங்கன்னு தான் அவங்க கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். எனக்காக தான் அத்தையும் பார்வதி கிட்ட எந்த உண்மையும் சொல்லாம இருக்காங்க என்று அன்பு சொல்லவும், என்னது அத்தையும் இந்த உண்மை தெரிஞ்சு பார்வதி கிட்ட சொல்லாம இருக்காங்களா? ரெண்டு பேரும் பழைய கில்லாடி தான். இந்த உண்மையை என்னோட தோழி கிட்ட சொல்லாம நீங்க ரெண்டு பேரும் மறைச்சிட்டு இருக்கீங்க. இது எவ்வளவு நாளைக்கு நடக்கும்னு தெரியல, நடக்கட்டும் நடக்கட்டும் என்று செல்வி சொல்லவும், செல்வி உங்ககிட்டயும் கேக்குறேன், இந்த விஷயத்தை தயவு செய்து பார்வதி கிட்ட சொல்லிடாத.
ஆனா கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல நான் பார்வதி கிட்ட இந்த விஷயத்த சொல்லும் போது அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. அந்த சந்தோஷத்தை அவ முகத்துல நான் தான் பார்க்கணும்னு காத்துட்டு இருக்கேன் என்று அன்பு சொல்லவும், கண்டிப்பா சார், இந்த விஷயம் சொல்ல மாட்டேன். நீங்க தான் உங்களுடைய காதலை பார்வதி கிட்ட சொல்லணும். பார்வதி தான் அவளுடைய காதலை உங்ககிட்ட சொல்லணும். அது வரைக்கும் நானும் காத்துக்கிட்டு தான் இருப்பேன் என்று சொல்லி இருவரும் உண்மை தெரிந்த பிறகும் மிகவும் சந்தோஷமாக பேசி சிரித்துக் கொண்டிருந்தார்கள். சரி சார், எனக்கு இந்த விஷயம் கேட்க கேட்க தான் நான் உங்ககிட்ட வந்தேன். இப்ப எனக்கு எல்லா விஷயமும் நல்லாவே புரிஞ்சிச்சு. இதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா ஒண்ணு அன்பு சார், சீக்கிரமா உங்களுடைய காதலை நீங்க தான் அவளோட அத்தை பையங்கிறத அவகிட்ட சீக்கிரமா சொல்லிருங்க. அப்புறமா விளையாட்டு விபரீதமா ஆயிட போகுது என்று சொல்லவும், இல்ல செல்வி, இன்னும் கொஞ்ச நாள் அவளோட பிறந்த நாள் வருது. அன்னைக்கு நான் அந்த விஷயத்த அவகிட்ட சொல்லதான் போறேன், நீ கவலைப்படாத என்று சொல்லவும், அப்ப சரி சார், நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு செல்வி அந்த இடத்தை விட்டு சென்றாள். அவள் அந்த இடத்தை விட்டு செல்லும் போது எப்படியோ பார்வதியும் அன்பு சாரும் ஒன்று சேர்ந்தால் அதுவே எனக்கு சந்தோஷம்தான் என்று நினைத்து கொண்டு அவள் வீட்டை நோக்கி சென்றாள். வீட்டிற்கு சென்ற பிறகு எதனால அன்பு சார் இந்த மாதிரி செல்வி கிட்ட சொல்லி இருப்பாரு, எனக்கு ஒன்னும் புரியல. சீக்கிரமா அத்தை பையனை கண்டுபிடிக்கணும். இந்த அம்மா ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம், இல்லாட்டினா நம்மளாச்சும் கண்டுபிடிக்கலாம்னு ஏதாச்சும் ஒரு வழி பார்க்கணும் என்று சொல்லி அவளும் சிந்தித்துக் கொண்டே இருந்தாள். இந்த விஷயம் இவர்கள் எப்போது இருவரும் சொல்லிக்கொள்ளப் போகிறார்கள் என்று எனக்குமே ஆர்வமாகத்தான் இருக்கிறது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நன்றி.